இந்த ரெண்டு பொருள் இருந்தால் போதும், இன்றைக்கி ஈவினிங்கே உங்கள் குட்டீஸ்க்கு ஒரு கிறிஸ்பி ஸ்நாக் ரெடி பண்ணலாம். இது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கப் சோயா எடுத்துக்கலாம். அதில் சூடான தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து அரை மணி நேரம் மூடி போட்டு ஊற வச்சுருங்க. அடுத்ததாக மிக்சி ஜாரில் மூணு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா எல்லாம் சேர்த்து அரைச்சி இந்த மாதிரி பவுடர் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ஊற வச்சிருந்த சோயாவை ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி தண்ணியெல்லாம் கொஞ்சம் கூட இல்லாமல் வடித்து எடுத்துக்கோங்க. அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இந்த மாதிரி இந்த கன்சிஸ்டன்சியில் அரைச்சிக்கலாம். அரைச்ச சோயாவை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அது கூட ஒன்றரை table spoon ginger garlic paste, பொடுசாக நறுக்கின வெங்காயம், கொஞ்சமாக பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டே மிக்சியில் அரைச்சி வச்சுருந்த பவுடர், அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியெலாம் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, அதில் இருக்க ஈரப்பதமே போதும். இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக செஞ்சு எடுத்துக்கோங்க. நாம் இப்போ இந்த பால்ஸ் எல்லாம் எண்ணெயில் டீப் ஃப்ரை பண்ண போகிறோம். நான் எப்பையும் டீப் ஃப்ரை பண்ணுற எண்ணெயை ரெண்டு டைம் யூஸ் பண்ணுவேன். இது பழைய எண்ணெயினால் நான் கொஞ்சமாக அது கூட புளி சேர்த்துக்கிறேன். இது என்னோடய அம்மா கொடுத்த டிப்ஸு. எப்பயும் பழைய எண்ணெயை இன்னொரு டைம் யூஸ் பண்ணும்போது புளியோ இல்லை இஞ்சியோ ஆட் பண்ணிக்கோன்னு சொல்லுவாங்க. இந்த டிப்ஸுக்கான ரீசன் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நாம் ரெடி பண்ணி வச்சுருந்த பால்ஸ் எல்லாம் சூடான எண்ணெயில் பொரித்து எடுக்கிற போது லோ ஃப்ளேம் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வெளியில் பார்க்க பொன்னிறமாகவும் உள்ளே வேகாமல் இருக்கும். ஒரு ஃபோர்க் வச்சு எல்லா சைடும் கிளறி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் ஈவனாக குக் ஆகும். பாருங்கள் எவ்வளோ பொன்னிறமாக கிறிஸ்பியாக வந்திருக்கு, உள்ளேயும் நல்லா வெந்திருக்கு. இதை நீங்கள் இப்படியே கூட சர்வ் பண்ணலாம், இல்லைன்னா சைட் டிஷ்க்கு கெச்சப் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஈஸி ரெசிபிக்கு லஞ்ச் பாக்ஸ் ஐடியாவுக்கு என்னோட சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you மக்களே.